நேயர்கள் அனைவருக்கும் KFM மீடியாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு வந்து தாய் பாசம். தாயோடைய அன்புக்கு நிகராக எதுவுமே இல்லை. அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்மளுடைய நாட்டில் பேசப்படுகிற ஒரு விஷயம். நம்மளை பார்த்து கூட ஃபாரினர்ஸு எப்படி இவ்வளோ அன்பாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்திய தாய் நாடுன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா வந்து ஒரு தாய்க்கு வந்து பிரிவினை கிடையாமல் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய அந்த மனசு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள அரவணைச்சு கொண்டு போகிற, அவங்கள பாசமாக சாப்பாடு விடுற, அவங்களுடைய பசி அறிந்த ஒரு ஜீவன் தான் தாய் அப்படிங்கிறவங்க, இல்லைங்களா? ஸோ அம்மா இல்லாமல் நம்ம யாருமே கிடையாது. எல்லாரையுமே பெற்றெடுத்தது அம்மா தான். அப்படிங்கும்போது நமக்கும் அவங்க மேலே ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கும், அவங்களுக்கும் நம்ம மேலே பாசமாக இருக்கும். ஒரு பால் மாறாத ஒரு பாசம் வாங்க தாய் பாசம் வந்து. ஸோ இதை அனுபவிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது, இல்லைங்களா? ஸோ இருக்கிறாங்கன்னா அவங்க அந்த ஆசிரமத்தில் வளரக்கூடிய பிள்ளைகள் தான் சொல்லணும். ஸோ அவங்களுக்கு தான், ஏன்னா அவங்க பிறந்த உடனே யாராவது எங்கேயாவது விட்டுட்டு போயிடுறாங்க, இல்லாட்டி ஆசிரமத்தில் கொண்டு வந்து சேர்த்துட்டு போயிடுறாங்க. ஸோ அவங்கள வந்து அரவணைச்சிக்கிறது வந்து ட்ரஸ்ட்டு தான். ட்ரஸ்ட்டு சில்ட்ரன்ஸுக்காக இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டு தான். ஸோ அவங்களுக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் அவங்க தான். இல்லை யாராவது டொனேட் பண்ணாங்கன்னா அவங்க மூலமாக அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேங்களா? எஸ். இப்போது தாய் அன்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கணும். எல்லா உயிரினங்களுக்கும் அது இருக்கும். மனித தன்மைக்கு வந்து அது அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய செய்தியில் வந்து நம்ம சொல்ல வர்றது. ஏன்னா இன்றைக்கி தாய் பாசம் வந்து கேள்விக்குறியாக கொண்டு போகிற சில ஜீவன்கள் எல்லாம் இருக்குது. ஏன்னா நிறைய பெற்ற குழந்தைகளையே பெற்ற தாய்கள் வந்து கொலை பண்ணுறாங்க. தந்தை அதிகமாக கொலை பண்ணுறாங்கன்னா தாய் அதிகமாக கொலை பண்ணுறது மாதிரி நியூஸ் தான் இன்றைக்கி அதிகமாக வந்துட்டுருக்குது. கள்ளக்காதலாக்காக பெற்ற குழந்தையை கொல்றாங்க, ஜெயிலுக்கு போகிறாங்க, அதை வீடியோ எடுக்கிறாங்க, அதை மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதாவது ஓரினை சேர்க்கை காரணமாக அந்த காதலில் வந்து கல்யாணமான பண்ணி இப்போ கிருஷ்ணகிரியில் நடந்தது இல்லைங்களா? கணவனுக்கு தெரியாமல் ஒரு பொண்ணை வந்து ஓரினத்தில் வந்து விரும்பி அந்த பொண்ணு சொல்லிடுச்சேங்கிறதுக்காக டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ட்டு இந்த குழந்தைய வந்து பால் குடி மறக்காத இந்த குழந்தைய கொன்னுட்டாங்க. ஸோ இது வந்து எவ்வளோ ஒரு சங்கடமான விஷயம் பார்த்திங்கன்னா, எல்லா நியூஸ் சேனலும் இதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட குணங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து தாய் அப்படிங்கிற இடத்துல இவங்களெல்லாம் சேர்க்க முடியாது. இவங்கெல்லாம் வேறு ஒரு ஜீவன், சரிங்களா? ஏலியன்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மீறின ஜீவன். இதெல்லாம் வந்து புதுப்பிறவி. இவங்கெல்லாம் வந்து இவங்களெல்லாம் ஒன்றுமே இது பண்ண முடியாது. ஸோ கடுமையான தண்டனை கொடுக்கணும் இவங்களுக்கெல்லாம், மரண தண்டனை.
பொது மேடையில் போடணும் தூக்கில், அதுக்கு சிபாரிசு பண்ணணும். இதெல்லாம் வந்து ரொம்ப பாவம். அந்த குழந்தை வந்து பிஞ்சு குழந்தை, என்னன்னே தெரியாமல் இறந்து போச்சு. ஸோ இதெல்லாம் வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். அந்த ஆண் வந்து இன்றைக்கி வந்து கேள்விக்குறியாக நிற்கிறார். இன்னொரு குழந்தை இருக்குது, அவங்கள வளர்க்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப சாபத்துக்குரிய விஷயம். அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி வக்ரத்துக்கு போகாதீங்க அப்படிங்கிறது இந்த பதிவு மூலமாக உணர்த்துறோம். அதுக்காக தான் இந்த தாய் பாசத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். ஓகே, இந்த தாய் பாசம் வந்து தாய்ங்களுக்கு மட்டும்தான் இருக்கணுமானா இல்லை, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இதை வர வேண்டும். அப்போ தான் இந்த வந்து கொடுமைகள் எல்லாம் நடக்காது, காழ்ப்புணர்ச்சினால் பாவங்கள் நடக்காது, இந்த மாதிரி வெறி செயல்கள் நடக்காது. இதுக்கெல்லாம் வந்து தாயோடைய உள்ளம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை எல்லாருமே பின்பற்றணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி திடீர்னு வக்கரம் ஆயிடுறான், திடீர்னு டென்ஷன் ஆயிடுறாரு, பல விஷயங்களை உள்ளே பூட்டு வச்சு திடீர்னு ஒரு நாள் வெடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது என்னடா இவ்வளோ ஒரு எக்ஸ்போஸ் ஆகுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? பல நாள் திட்டம், ஒவ்வொருத்தரை கொல்றதுக்காக பல நாள் திட்டம் போடுறாங்க, பல வீட்டுக்குள்ளேயே இருந்து சதி செய்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்பு, பேசிக்காக அந்த அன்புன்னு சொல்கிறோம், அதை வந்து மாறிடுது, அது நிலையில்லாமல் போயிடுது. ஒரு வாழ்க்கையில் ஒரு விரக்தி, அடுத்தவங்க மேலே ஒரு கோபம், ஒரு வெறுப்புணர்ச்சி, இது அதிகமாக அதிகமாகி ஸ்ட்ரெஸ் அதிகமாக என்ன ஆகுதுன்னா ஓவர் எக்ஸ்போஸ் போயிடுறாங்க அவங்க வந்துட்டு. அதனால தான் இந்த குணத்தை வந்து எல்லோரும் வளர்த்துக்கணும். அப்போது வந்து கூட்டு குடும்பமாக இருந்தப்போ எல்லாமே எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்தாங்க. நாளடைவில் நிறைய புரிதல் இருந்தது, குடும்பம்னா என்ன அப்படிங்கிறது, அந்த சென்டிமெண்ட்லாம் அந்த அட்டாச்சாகவே இருந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ பொருளாதார ரீதியாக அது வந்து மாறி இன்றைக்கி வந்து பிரிஞ்சுட்டாங்க. அதாவது தனி தனி குடித்தனம் போனால் தான் அவங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாம் சந்திக்க முடியும். அப்படிங்கும்போது மனிதன் வந்து அப்படி தனிமைப்படுத்தப்படுறான். ஸோ ஒரு அம்மா அப்பா ஒரு குழந்தை தான் இருக்குது அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த குழந்தை தனிமையாகிடுது. அவன் யார்கிட்ட பேசுகிறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்காணிக்க முடியல, அப்படியே விட்டுறாங்க. அதனால் வந்து அவன் வேறு மாதிரி எல்லாம் போயிடுறாங்க. அதனால் அதெல்லாம் வந்து பெற்றோர்களுக்குள்ளே கொண்டு வரணும். ஒரு குழந்தைய வளர்க்குறதுல, அந்த பொறுப்பு எடுத்துக்கிறதுல, அவங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்குறதுல, இது எல்லாத்துக்குமே வந்து தாய்மார்களும் தகப்பன்மார்களும் அதை வந்து பொறுப்பெடுத்துக்கணும். ஸோ உங்கள் குழந்தை என்ன பண்ணுது, என்ன மாதிரி விஷய வீடியோக்கெல்லாம் அவங்க பார்க்குறாங்க, எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்களும் கவனத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ மூலமாக பேசிகிட்டு இருக்கேன். இந்தியாவில் மறுக்க முடியாத ஒன்று தாய் பாசம். அதுக்கு எல்லாமே அடிக்ட் தான். இதை வந்து யாருமே மறுத்து பேசிட முடியாது. புனிதமான ஒரு உறவு தாய்மை அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வலிகள் அதிகம். அவங்க எல்லாத்தையும் கடந்து தான் வந்து பெண்கள் வந்து குடும்பத்தை நடத்துகிறாங்க. நிறைய அதாவது உறவினர்களை நிறைய பேரை அவங்க அரவணைக்கிறது, சகிச்சுக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் வந்து, ஏன்னா இங்கே பெண்ணை குற்றம் சாட்டுறது வந்து ஈஸியாக குற்றம் சாட்டிடுறாங்க. சரிங்களா? ஒருவர் தவறு பண்ணிட்டா நம்ம எல்லாரையும் அப்படி நம்ம சொல்லிட முடியாது. ஏதோ 100க்கு 5ஓ 6ஓ பேர் அப்படி இருக்க தான் செய்கிறாங்க ஒரு மாதிரி கேரக்டரில். அது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் அவங்களால ஒட்டுமொத்தமாக சமுதாயம் எப்படி தான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்தியாவுடைய தாய் மண், இந்த தாய் திருநாடு அப்படிங்கும்போது அந்த அன்பு சார்ந்த விஷயங்களில், அந்த அரவணைப்பு சார்ந்த விஷயங்களில், ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் தான் அதை நமக்கு சொல்கிறோம். சரிங்களா? அதை கொஞ்சமாவதும் முடிந்த அளவு நம்மளுடைய குடும்பத்திற்காக நம்ம பயன்படுத்தி ஒவ்வொருவரும் மேல் நோக்கி செல்வதற்காக, வாழ்வியல் முறையை மேம்படுத்திக் கொள்வதற்காக அந்த தாய் அன்பு வந்து மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை பற்றி டீட்டெயிலிங்காக நம்ம இன்றைக்கி பேச வேண்டியதாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வக்கரங்கள் எல்லாம் மாறணும், இந்த கொடுமைகள் எல்லாம் மாறணும். ஏதோ ஒரு மாமியார் ஏதோ ஒரு மருமகள் குடும்பம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லை மருமகள் மாமியாரை குடும்பம் பண்ணுறது, பெத்த பிள்ளைய அம்மாவை சீரழிக்கிறது, இந்த மாதிரி நிறைய இன்றைக்கி வந்து ட்விஸ்டர்ஸ், யூடியூப்ஸ் மூலமாக, நிறைய டிவி சேனல்ஸ் மூலமாக நிறைய வக்கரத்தை விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க, அதை ஃபாலோ பண்ணாதீங்க. சீரியல் அதில் கடுமையான காட்சிகள்லாம் இன்றைக்கி காட்டப்படுகிறது. ஸோ எதுக்கு இவ்வளோ வக்கரம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அவங்க டிஆர்பி ரேட்டை ஏற்றிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் உள்ளே புகுத்திடுறாங்க. பட் அதை நம்ம சிந்தனையில் கொண்டு வந்துக்கிட்டு இதுக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படிங்கிறத நோக்கி யாருமே போயிடக்கூடாது. அது ரொம்ப தவறில் போய் முடிஞ்சிடும். அதனால் உங்களுக்கு தேவையான, உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கு தேவையான, உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக, முழு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்களை வளர்த்துக்கோங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதுக்காக கண்ட கண்ட நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்து கண்ட கண்ட விஷயங்களெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக தாய் அன்புங்கிற அந்த உண்மையான அந்த அன்பை வந்து இழந்துடாதீங்க அப்படிங்கிறது இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்புடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.